தில்லை வாழந்தனர்க்கும் அடியார்க்கும் அடியேன். தில்லை வாழந்தனர்க்கும் அடியார்க்கும் அடியேன்; திருநீல கண்டத்த குயவனார்க்கடியேன்; இல்லையே என்னாதைய பகைக்கும் அடியேன்; இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன்; வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன்; விழிப்பொழுசு குன்றையார் விருமிண்டற்கடியேன்; அல்லி மென்முல்ல என்ற அமர் நீதி கடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மான காளே. இலை மலிந்த வேல் நம்பியதி பத்தற்கடியேன்; ஏனாதிநாதன் அடியார்க்கும் அடியேன்; கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன்; கடவுள் கலையன்றன் அடியார்க்கும் அடியேன்; மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன்; அலை மலிந்த புனல் மங்கையானாய கடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மான காளே. மும்மையால் உலகாந்த மூர்த்திக்கும் அடியேன்; முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன்; செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன்; திருக்குறிப்பி தொண்ட தம் அடியார்க்கும் அடியேன்; மெய்மையே திருமேனி வழிபடார் நிற்க வெகுண்டெழுந்து தாதை தான் மறுவினால் எரிந்த அம்மையானடி சண்டி பெருமானு கடியேன்; ஆரூரன் ஆரூரன் அம்மானு காளே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன்றன் அடியார்க்கும் அடியேன்; பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன்; பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன்; ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன்; முளை புனசு சாத்த மங்க நீலனக்கு கடியேன்; அருநம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மான காளே. வம்பராவரி வந்து மனம் நார மலரும் மதுமலர கொன்றையான் அடியலார் பேணா எம்பிரான் சம்பந்த அடியார்க்கும் அடியேன்; ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன்; நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன்; நான் தமிழ்க்கு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன்; அம்மரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன்; ஆரூரன் ஆரூரன் அம்மானு காளே.
வார்கொண்ட வனமுலையல் உனை பங்கன் கழலே மறவாத கல் ஏந்த சாக்கியர்க்கும் அடியேன்; சீர்கொண்ட புகழ் வல்ல சிறு புலிக்கும் அடியேன்; செங்காட்டன் குடிமேய சிறு தொண்டர்க்கடியேன்; கார்கொண்ட கழல் கழிச்சிரவிவார்க்கும் அடியேன்; கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்; ஆர்கொண்ட வேர்கூற்றன் கலந்தை கோன் அடியேன்; ஆரூரன் ஆரூரில் அம்மான காளே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன்; பொழிற்கருவு துஞ்சிய புகழ்ச்சோழக்கடியேன்; மெய்யடிய நரசிங்க முனையரையர்க்கடியேன்; விழித்தெழுசுல் கடல் நாகை அறிபத்தற்கடியேன்; கைத்திந்தவர் சிலையன் கலி கம்பன் கலியன் கழற்சட்டி வஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன்; ஐயடிகள் காடவர் கோன் அடியார்க்கும் அடியேன்; ஆரூரன் ஆரூரல் அம்மான காளே. கரை கண்டன் கரலடியை காப்புக்கு தெரிந்த மனமுள்ள நம்பிக்கு காரிக்கும் அடியேன்; திரை கொண்ட சிந்தையானில் வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன்; துடை கொண்ட செம்பவளம் இருளகற்றின் ஜோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன்; அரை கொண்ட வேல் நம்பி முனைவரையர்க்கடியேன்; ஆரூரன் ஆரூரன் அம்மான காளே. கடல் சூழ்ந்த உலகெங்க காப்பிற்ற பெருமான் காடவர் கொண்டர் சிங்கன் அடியார்க்கும் அடியேன்; மடல் சூழ்ந்த தார் நம்பி இருளகற்றும் தஞ்சை மன்னவரம் சிறு துணைதான் அடியார்க்கும் அடியேன்; புடை சூழ்ந்த புலியதல் மேலறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன்; அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன்; ஆரூரன் ஆரூரன் அம்மான காளே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன்; பரமனை பாடுவார் அடியார்க்கும் அடியேன்; சித்தத்தன் சிவம் பாலை வைத்தார்க்கும் அடியேன்; திருவாரூர் பெருநார்கள் எல்லார்க்கும் அடியேன்; முப்போது திருமேனி தீண்டுவார்க்கடியேன்; முதுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன்; அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன்; ஆரூரன் ஆரூரன் அம்மான காளே.
மன்னிய சிமறை நாவன் நின்றவோர் பூசல் வரிவளையல் மாணிக்கும் நேசனிக்கும் அடியேன்; தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கடியேன்; திருநீல கண்டத்த பாரனார்க்கடியேன்; என்னவன் அமரனடியே அடைந்திட்டு சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரன் ஆரூரில் அம்மான காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மான காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மான காளே. ஏ.